கடனிலிருந்து விடுபட 7 பயனுள்ள வழிகள்.
1. உங்கள் கடனை மதிப்பீடு செய்யுங்கள். முதலில் உங்கள் கடன்களின் எண்ணிக்கையும் தொகையும், இஎம்ஐ, வட்டிகள், அடையாள எண்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள்.
2. முதன்மை கடன்களை அடையுங்கள். அதிக வட்டி செலுத்தும் கடன்களை, பட்டா கடன், கடன் கார்டு போன்றவை முதலில் அடைத்து விடுங்கள். இது உங்கள் பணத்தை சேமிக்க உதவும்.
3. மாதாந்த செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். வசதிக்கேற்ப மாதாந்த செலவுகளை குறைத்து, தேவையற்ற செலவுகளை தவிர்த்து, கடனடைக்க பணத்தை ஒதுக்குங்கள்.
4. பணவரவை அதிகரிக்க முயலுங்கள். மேலும் ஒரு வேலை, ஃப்ரீலான்ஸ் வேலை அல்லது சிறிய தொழில் மூலம் கூடுதல் வருமானம் பெற முயலுங்கள்.
5. இஎம்ஐ திட்டத்தை மறுசீரமைக்க சொல்லுங்கள். வங்கி அல்லது நிதி நிறுவனத்திடம் இஎம்ஐ தேதிகள் அல்லது வட்டி வீதங்களை மாற்ற முடியுமா என கேட்டுப் பாருங்கள்.
6. நம்பகத்திற்குரிய நிதி ஆலோசகரை அணுகுங்கள். நீங்கள் ஒன்னியாக முடிவெடுக்க தயங்கினால் நிதி ஆலோசகரிடம் ஆலோசனை பெறலாம்.
7. கடன் ஒன்றாக்கும், டெப்ட் கான்சாலிடேஷன். பல கடன்கள் இருந்தால் அதை ஒரே கடனாக மாற வைத்து ஒரு இஎம்ஐயாக மாற்றலாம். இது கணத்தை எளிமையாக்கும்.